நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
கற்பக விருட்சம் அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாம கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு மரம். அதை வந்து அந்த அறக்கட்டளைக்கு தலைப்பா வைத்து அறம் செய்ய பழகு அப்படிங்கிறத தாரக மந்திரமா கொண்டு நிறைய சேவைகள் உங்க நிறுவனத்துல செஞ்சுட்டு வரீங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகாவில் குறும்பேறி கிராமத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு தீயினால் பாதிக்கப்பட்டு ஒரு குடிசை வீடு முழுவதும் எரிந்து சேதமடைந்து விட்டன.
சிலிண்டர் வெடிச்சு அங்கே.
சிலிண்டர் வச்சுட்டாங்க.
ஆமாம் சார்.
இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க.
ஆமாம் சார், எல்லாத்துக்கும் தான் பீரோ ரெண்டு பீரோ அங்கே கிடக்குது.
இப்போ தற்காலிகம் இந்த கொட்டாயில் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அனைவருக்கும் வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகாவில் குறும்பேறி கிராமத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு தீயினால் பாதிக்கப்பட்டு ஒரு குடிசை வீடு முழுவதும் எரிந்து சேதமடைந்துவிட்டன. செய்தியை சென்னை நாற்பத்தி எட்டு தலைமை இடமாக கொண்டு செயல்படும் கற்பக அறக்கட்டளை நிறுவனர் பெருமதிப்புக்குரிய அருமையானன் சத்யநாராயணன் தெரிவித்தோம்.
ஊர் குறும்பேரி. எங்கள் வீடு மூணு நாளைக்கு முன்னாடி நெருப்பு பட்டு ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. அதனால் நாங்கள் கற்பகம் அறக்கட்டளைக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்க எங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோ அரிசி, அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு தங்கச்சிக்கு தம்பிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு, பாட்டிக்கு புடவை எல்லாம் நன்கொடை அனுப்பி கொடுத்துருக்காங்க. திரு பாலமுருகன் காந்தி குடும்பத்தினர், அட்லாண்டா அமெரிக்கா, மகள் அபிஜயா பத்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி. நன்றி. கற்பக விருட்சம் அறக்கட்டளை சேனல். Thank you sir.
மகள் அபிஜயா அவர்கள் நீண்ட காலம் நீடோடி காலம் வாழ்க வாழ்க என்ற வாழ்த்தி வணங்குகிறோம். வழங்கியுள்ள சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
இதை வந்து ஒத்தரா செய்ய முடியாது. சத்யநாராயண் சார் நிறுவனர், இவருக்கு வந்து நிறைய பேர் உதவி செஞ்சிருக்கீங்க. அத்தனை நல்ல உள்ளங்களும் தீர்க்க ஆயுசோட மங்கா புகழோட குன்றா வளத்தோட நீங்கெல்லாம் வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.